ச ரே ச நி சா.
அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் வரலாற்று நேரம். ஏழிசை மன்னர் தியாகராஜ பாகவதரின் க கதையை டாக்டர் கார்முகிலோன் அவர்கள் இனிய குரலால் நமக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை நாம் எட்டு பாகங்களை கேட்டு மகிழ்ந்திருக்கின்றோம். ஒன்பதாவது பாகத்துக்குள் நுழைவோமா? கார்முகிலோன் அவர்களே, தொடருங்கள்.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பாகவதர் புகழ் பரப்பும் நேரம் இது. இப்போ வந்து பாகவதர் தமிழ் திரை உலகின் தவிர்க்க முடியாத ஒரு ஸ்தானத்துக்கு வந்தாச்சு. படம்னா பாகவதர் வச்சு தான் எடுக்கணும், லாபம் சம்பாதிக்கணும்னா பாகவதர் வச்சு படம் எடு அப்படிங்கிற மாதிரி தயாரிப்பாளர்கள் மத்தியில் ஒரு அபிப்பிராயம் வந்தாச்சு. பாகவதரை ஏன் படத்தில் நடி, ஏன் படத்தில் நடின்னு எல்லாரும் இந்த பாகவதர் லிட்ரலி இப்படி மொக்கிறா பாகவதரை. பாகவதர் கர கர கரன்னு மேலே போயிட்டே இருக்கார். சம்பளமும் இப்போ மொதல் படத்தில் வாங்கின மாதிரி பதினஞ்சு பங்கு கிட்டத்தட்ட ஜாஸ்தி. ரசிகர்கள்லாம் பாகவதர் மேலே ஒரு வெறித்தனமான ஈர்ப்பு. பெண் ரசிகர்களும் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டாங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி இப்போ இருக்கிறத விட்டுருவோம், எழுபத்தஞ்சி எண்பது வருஷத்துக்கு முன்னாடி காலகட்டம் பாருங்க, பெண் ரசிகர்கள் வேகமாக பாகவதற்கு வளர ஆரம்பிச்சுட்டாங்க. பாகவதர் படம்னா பார்க்கணும், பாகவதர் கச்சேரினா போகணும், பாகவதர் டிராமானா பார்க்கணும், அப்படி ஒரு தாக்கம் வந்துட்டுது. பாகவதர் சமூக ஒரு பெரிய சமூக மாற்றமே வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த திரை உலகங்கிறது பாகவதரால் செழித்தது அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. என்ன ஒரு பெரிய அதிசயம்னா, நம்மெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படி நாலு பேர் நம்மளை பற்றி அப்படி புகழ்ந்து பேசினா தலைகால் புரியாது நமக்கு, அது இயல்பு, மனித இயல்பு. ஆனால் பாகவதர் அப்படி உச்சியில இருக்கார். அப்படி ஒரு கிரேஸ் பாகவதர் மேல ஜனங்களுக்கு. பாகவதர் கொஞ்சம் கூட கர்வப்படவே இல்லை. பெரிய மனுஷர், மிக உயர்ந்த மனிதர் பாகவதர், கொஞ்சம் கூட கர்வப்படவே இல்லை. ரெண்டு ஒரு சம்பவத்தை சொன்னா ஆச்சரியப்படுவேன் நீங்க. ஒரு சமயம் ஒரு ஹோட்டல்ல இருக்கார் பாகவதர். திடுதுப்புன்னு வயசு பொண்ணுக்கு ஒரு பத்து பேர் போல ரூமுக்குள்ள வந்தாச்சு. வந்தாச்சு, இந்த பாட்டை பாடுங்க அப்படின்றாங்க. பாகவதர் பதறி போயிட்டார்.
என்ன நீங்கள் மாட்டுக்கு ரூமுக்குள்ளே வந்துட்ட, முதல்ல வெளியில் வாங்கோ அப்படின்னு சொல்லி பாகவதர் முதல்ல வெளில வந்துட்டார் ரூம்லேருந்து. வாங்க எல்லாரும், என்ன பாட்டு பாடமா பாடுற வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் லான்ஸுக்கு வந்து தரையில் பாகவதர் உட்காந்துட்டு என்னென்ன பாட்டு பாடணும் சொல்லுங்க பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேட்ட பாடெல்லாம் பாடினார். அந்த லான்ஸில் புல்வெளியில் இந்த லேடிஸ் எல்லாம் பெண் ரசிகையெல்லாம் உட்காந்துருக்கார். பாகவதர் பாட்டு பாடினார். போருமா கிளம்பட்டுமா அப்படின்னு அவள்கிட்ட கேட்டு நான் உத்தரவு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த லேடிஸ்லாம் கிளம்பி போன அப்புறம்தான் பாகவதர் தன்னோட ரூமுக்கு போனார். எப்பேற்பட்ட கண்ணிவான் பாருங்க பாகவதர். அதை விட முக்கியமான இன்னொன்று சொல்கிறேன், பாகவதர் வந்து இப்போ ரொம்ப இதுவாயிட்டார் இல்லையா? ஆம்பளைகள்லாம் பாகவதர் கிராப்புக்கு வந்தாச்சு, எல்லாரும் பவுடர் சென்ட்டு ஜவ்வாது அத்தர்னு அடிச்சுக்க ஆரம்பிச்சுட்டார் பாகவதர் மாதிரியே. லேடிஸ் பெண் ரசிகைகளும் எக்கச்சக்கமாக ஆயாச்சு. நிறைய கடுதாசு வருது பெண் ரசிகைகள்கிட்டேருந்து பாகவதருக்கு. ஒரு நாள் பாகவதர் என்ன பண்றார், சிமினி இல்லையா, சிமினி இந்த காலத்து பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்ல சிமினி கடலை கடையெல்லாம் ரோட்டில் எரியும் இல்லையா, அந்த சிமினியில் பாகவதர் வந்து இந்த தீபஸ்தம்ப கட்டையில் ஒசரமாக சிமினி இருக்குது. பாகவதர் ஒரு கடுதாசை எடுத்து படித்து பார்க்குறாரு. படித்து சிரிச்சுட்டே இப்படி தலையை ஆட்டிட்டு இந்த லெட்டரை அப்படியே சிம்னியில் எரிக்கிறாராம். அதான் அந்த ஹோமத்தெல்லாம் தர்பை அப்படியே சொருகுவாங்க இல்லையா அக்னியில், அது மாதிரி ஓ அந்த சிம்னியில் படிச்சுட்ட லெட்டரை அப்படியே கைப்பட எரிச்சுன்னு இருக்கார். அப்போ பாகவதரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வர்றார். என்ன தியாகராஜா, ஏன் இப்படி ஒன்றா நீயே பண்ணின்னு இருக்க, வேலைக்காரன் கொடுத்தா கும்மிட்டியில் போட போகிறான். அதுக்கு பாகவதர் சொன்னாராம், அவரோட பண்பை பாருங்க. பாகவதர் சொன்னாராம், அப்படி இல்லைப்பா, இதெல்லாம் வந்து பெண் ரசிகர்கள்ட்டேருந்து வந்த கடுதாசு, பலதரப்பட்ட மனுஷா இருக்கா, அதில் பெரிய பெரிய சர்க்கார் உத்தியோகஸ்தாலேருந்து சாதாரண ரசிகர்கள் வர, இதை மற்றவா கிட்ட கொடுத்து நான் அடுப்பில் போடணும்னு சொன்னால் அவன் படித்து பார்ப்போம், என்னால் அவளுக்கு ஒரு அபகீர்த்தி வந்துடக்கூடாது இல்லையா, அதாவது அவளுக்கு ஒரு களங்கம், புகழுக்கு பேருக்கு என்னால் அவளுக்கு ஒரு களங்கம் வந்துடக்கூடாது இல்லையா, அதனால நானே கைப்பட இது எல்லாத்தையும் எரிச்சுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாகவதர் ஒவ்வொரு கடுதாசை எல்லாத்தையும் அவரே எரிச்சார். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இப்போ நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம், தம்பட்டம் அடித்து எல்லாருக்கும் சொல்லுவோம், எனக்கு இவ்வளோ பெரிய ஆள்னா பார் எவ்வளோ வந்திருக்குன்னு. இல்லை நம்மளே வந்து பத்திரிக்கைக்கு கிசு கிசு போடுவோம், போடியாதன்னு நம்ம கண்டிப்பாக செய்வோம். பாகவதர் உச்சத்தில் இருந்தாலும் இதெல்லாம் தப்பு, ஏதோ எழுதியிருக்கா மேலே அபிமானப்பட்டு அப்படின்னு சொல்லி கைப்பட எல்லா லெட்டரையும் அவர் எரிச்சிருக்கார். எவ்வளோ உயர்ந்த மனுஷர் பாருங்க பாகவதர். அதான் அவரை பற்றி இப்போ பேசிட்டு இருக்கோம் சார்.
பாகவதர் பற்றி எவ்வளவுக்கு எவ்வளவு தூஷணம் பண்ணணுமோ, அபவாதம் பண்ண முடியுமோ பண்ணியாச்சு. இனிமே பாகவதரை பற்றி அந்த ஒரு நல்ல ஆத்மாவை அசிங்கப்படுத்துறதுக்கு எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு பேப்பரில், புஸ்தகத்தில், எல்லாத்துலேயும் யூடியூப் சேனல்லாம் போட்டு அவர் அந்த அளவுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ தூஷணம் பண்ணியாச்சு. அந்த மா மனிதரோட உண்மையான குணங்கள், உயர்ந்த குணங்கள், கண்ணியவான் அவர். அவரை பற்றி சகலருக்கும் தெரியணும், குறிப்பாக இளைய தலைமுறைக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிறதே. இந்த மின்னல் கலைக்கூடம் காராளுக்கு நான் வந்து ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா அவர் அந்த அதிபர் வசீகரன் சார் வந்து அவர் தான் சொன்னார், பாகவதரை பற்றி எல்லாம் தப்பு தவறுமாவே இருக்கே, நீங்கள் வந்து புஸ்தகம் எழுதிருக்கீங்க, அது இவ்வளோ ஓகே, நீங்கள் சொல்லுங்க, ஒரு ப்ரோக்ராம் பண்ணுங்க, பாகவதரை பற்றி உண்மையான தகவலை நீங்கள் சொல்லுங்க, ஜனங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னார். ஸோ அவருக்கு உண்மையில நான் ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். உலகம் ஃபுல்லாக இருக்கிற தமிழர்களுக்கு இந்த செய்தி போகும் இல்லையா? பாகவதர் வந்து கொஞ்சம் கூட இந்த புகழ் உச்சியில இருந்தாலும் புகழ் போத அவரை ஆட்கொண்டதே கிடையாது. அதுக்கு பலியானதே அவர் கிடையாது. அதாவது இந்த டி ஏ மதுரை அம்மா கூட சொன்னாங்க ஒரு பேட்டியில், பாகவதர் ரயிலில் போறாருன்னா ஸ்டேஷனில் நிற்கிறது நிற்காத பேச்சே கிடையாது. நிற்கிற ஸ்டேஷனில் நிற்கட்டும், நிற்காத ஸ்டேஷனில் ஸ்லோவாக போகணும் ட்ரெயின். பாகவதர் அந்த கதவை பிடிச்சிண்டு அப்படியே பாப்பர் எல்லாம் கை காமிப்பா, கை காமிச்சிட்டு ஸ்டேஷன் போகணுன்னு உள்ளே போயிடுவார். இது மாதிரி என்னன்னா, ட்ரெயின் நிற்கிற ஸ்டேஷன்லாம் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எக்கச்சக்கமாக விற்பனை ஆகுமா. அந்த காலத்தில் ஐநூறுரூவாய்க்கு வரைக்கும் விற்பனை ஆகியிருக்கான் பிளாட்ஃபார்ம் டிக்கெட். அப்போ இப்போ பத்து ரூபா சார், எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன நான்லாம் இருந்தால் ஜாஸ்தி. அப்பயே ஐநூறுரூவா வரைக்கும் பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டே விற்பனை ஆகியிருக்கான். அப்படி ஒரு கூட்டம் பாகவதர். ஒரு தடவை கச்சேரி முடிச்சுட்டு வர்றார், எர்ணாகுளத்தில் எங்கேயோ கச்சேரி முடிச்சுட்டு வர்றார் கொச்சி எக்ஸ்பிரஸில். இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் எல்லாம் ஜனங்க பார்க்கணும் பார்க்கணுன்னு நின்றுட்டு இருக்கா. அவர் எல்லாருக்கும் கை காமிச்சிட்டு வர்றார். ஈரோடு கிட்ட வந்திருக்கு, சரி நிற்கிறது அங்கே. ஆஸ் யூஷுவல் பாகவதர் பார்க்குறது ஜனங்க ஜாஸ்தி. அன்னைக்கு இப்போ பாகவதர் நல்லா உச்சத்துக்கு வந்துட்டு இருக்காரு இல்லையா? அப்போ எங்கே பார்த்தாலும் பாகவதர் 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 பேச்சு தான், பாகவதர் படம் தான், பாகவதர் பாட்டு தான். ஜனங்கள் வந்து ரசிகர்கள் கட்டுக்கடங்காம வந்துட்டா அன்னைக்கு. பாகவதரை பார்க்கணையா, நம்ம திருப்திக்கு பாகவதர் பார்த்துட்டு தான் போகணும், என்ன பண்ணுறது? அங்கே சில பேர் சொன்ன ஐடியா, உக்காரு தண்டவாளத்தில் ரயில் ரொக்கம் மாதிரி தண்டவாளத்தில் உக்காந்துருவோம், நம்மளை தாண்டி எப்படி ரயில் போகும்? ஆச்சரியப்படுவீங்க, கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் அன்னைக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் தண்டவாளத்தில் உட்காந்துட்டான். ட்ரெயின் வந்தாச்சு. பாகவதர் வெளில பார்த்து எல்லாம் கை காமிக்கிறார், உள்ளே போகிறார்.
யார் நகர காணும். அங்கே ரயில்வே போலீஸ், ரயில்வே ஸ்டாஃப் அதிகாரிலாம் வந்து ப்ளீஸ் மூவ் ப்ளீஸ் மூவ் அவே அப்படின்னு என்னென்னமோ சத்தம் போடுறா. ம் போலீஸ் லட்டியால் அடிப்பேன்னு சொல்கிறா. என்ன வேணாலும் அடிங்க, நேர மாட்டோம். யாரும் நகரலை. பாகவதர் திருப்பி வந்து கும்பிடு போட்டார். எல்லாரும் கை காமிச்சாங்க. மறுபடியும் உட்காந்துருக்காங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் அந்த அதிகாரிகள்லாம், சார் வேற வழியே இல்லை, ட்ரெயின் போனோம், எக்கச்சக்க ஒவ்வொரு ஸ்டேஷனும் லேட்டாக வருது ட்ரெயின், இங்கே வேற ரொம்ப நேரமாக நிற்கிது, நீங்கள் தான் ஒரு வழி பண்ணி உங்கள் ரசிகர்களை போக சொல்லணும், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. பாகவதருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் அந்த கதவை திறங்கி இறங்கினார். பிளாட்ஃபாரத்தில் நடந்து வர்றார். ஜனங்கள்லாம் ஒடியாருது பிளாட்ஃபாரத்தில் பார்க்கறது. பார்த்து அவர் சொன்னாரா, நீங்கள் இவ்வளவு பேர் என் மேலே இவ்வளவு பிரியமாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன், நமஸ்காரம் பண்ணுறேன். முதல்ல நீங்கள் தயவு செஞ்சு நகரணும், எவ்வளவோ பேர் இங்கே இருக்க, அவசரம் ஆத்திரத்துக்கு போக வேண்டியவா, என்னை பார்க்கணும்னு சொல்கிறேன் பாருங்கோ, நான் எவ்வளோ நாள் வேணாலும் இங்கேயே நிற்கிறேன், பார்த்துட்டு நீங்கள் எல்லாம் தயவு செஞ்சு நகரணும், வண்டி போகணும், ஒத்தாசை பண்ணுங்கோ அப்படின்னு ரசிகர்களை பார்த்து பா கும்பிட்றாரு. ரசிகர்களுக்கு ஒரு இதுவாகிடுது. பத்தாயிரம் பேரும் கொஞ்ச நாள் பாகவதர் சந்தோஷமாக பார்த்துட்டு புறப்படுங்கோ அப்படின்னார். அப்புறம் பாகவதர் ரயில் உட்காந்து ரயில் புறப்பட்டது. அன்னைக்கு அந்த ட்ரெயின் வந்து சேரும்போது அஞ்சரை மணி நேரம் late, five and half hours late அந்த எக்ஸ்பிரஸ், கொச்சி எக்ஸ்பிரஸ் அன்னைக்கு. நான் எதுக்கு இதை சொன்னேன்னா, அப்படி ஒரு உச்சம் பாகவதர். அப்படி இருந்த போது கூட அந்த கண்ணியவானுக்கு கடுகளவு கூட மமதை, அகங்காரம், ஆணவம், கர்வம் இல்லவே இல்லை. அதான் பாகவதரோட மிக உயர்ந்த குண விசேஷம். கொஞ்சம் கூட அதை பத்தி அவர் தற்பெருமை காட்டின்றதும் கிடையாது, அப்படியே ஆஹா ஓஹோன்னு தலை தெறிக்க ஆடினதும் கிடையாது. என் மேல அவ பரம அன்பு வச்சிருக்கா, சந்தோஷம் அப்படிதான் தன்னடக்கமா சொன்னார். தன்னடக்கத்தின் சொரூபம் பாகவதர், சும்மா இல்லை. அதனால்தான் அவரை பத்தி இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். அவரை பத்தி இருக்கிற அந்த தூஷணைகள், குப்பை கூளம் இல்லாத பொருளால முளை விரட்டணும், தூக்கி போடணும். அதான் நம்மளோட ஜோலி. அதை பண்ணினாதான் பாகவதரோட உண்மையான தகவல்களை பத்தி, குண உயர்ந்த குணத்தை பத்தி ஜனங்கள்கிட்ட சொன்னாதான் அந்த மா மனிதரை பற்றி, ஒட்டுமொத்த திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டார் பாகவதரை பத்தி குறிப்பா இளைய தலைமுறைக்கு தெரிய வரும். அதான் நம்ம செய்யற வேலை இப்போ. அதான் இதை நான் வந்து ஒரு புனித வேள்வின்னு சொன்னேன். நம்ம சந்திப்போம் இருக்க அடுத்ததுல நம்ம பத்தாவது பாகத்துல இதை விட இன்னொரு ருசிகரமான சுவையான சரியான செய்திகளை பார்ப்போம். அதுவரை அன்பு வணக்கம்.
நன்றி கார்முகிலோன் அவர்களே, மிக தெளிவான கதையை சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
வாசகர்களே, நாம் தொடர்ந்து பத்தாவது பாகத்தில் சந்திப்போம். நன்றி.
டாக்டர் கார்முகிலோன் எழுதிய தியாகராஜ பாகவதர் வாழ்க்கைச் சரித்திரம் நூலை முன்னூறு செலுத்தி பெற்றுக்கொள்ளவும். கூகுள் பே மூலம் அனுப்பலாம். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று நான்கு மூன்று ஆறு இரண்டு ஒன்று மூன்று பொதிகை மின்னல். அனுப்பியதும் தகவல் மற்றும் முகவரியை தெரிவிக்கவும். பதிவு தபால் முற்றிலும் இலவசம்.
Subscribe Minnal Kalaikoodam.